ஸ்ரீ சாய்பாபா இன்று சேலம் முல்லைநகரில் சாய்பாபா சுவாமிக்கு நடைபெற்ற அபிஷேக நிகழ்ச்சியும் சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியும் சிறப்பு அலங்கார பூஜையும் நாம் இந்த வீடியோவில் பார்த்து ரசிப்போம் நாம் இந்த வீடியோ பெரிய வீடியோவாக உள்ளதால் மூன்று வீடியோவாக பிரித்து ஒளி ஒளிபர்ப்புள்ளோம் இன்று சாய்பாபாவுக்கு நடைபெற்ற அபிஷேக பூஜையும் அடுத்த வீடியோவில் சாய்பாபாவை கோயிலில் உள்ள சிறப்பு சாய்பாபாவின் உருவ சிலையிலும் மூன்றாவது வீடியோவில் சாய்பாபாவிற்கு நடைபெற்ற ஊர்வலம் மற்றும் சிறப்பு அலங்காரமும் பார்ப்போம் நம் சேனலை இதுவரை நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்ததில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நம் இந்த சேனல் ஒளிபரப்பு இந்த வீடியோ உங்களுக்கு அனைவருக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும் அன்பு பக்தர்களே மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த மூன்று வீடியோவும் பார்த்து ரசியுங்கள் நன்றி தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது சாய்பாபை நேரில் சென்று பார்த்தது போல் ஒரு மன வரும் கண்டிப்பாக பாருங்கள்

बुदर वासुदेव जीवासु देवा இந்த வீடியோவின் தொடர்ச்சியை அடுத்து வரும் இரண்டு வீடியோவில் முழுவதும் ஒளிபரப்பில்லாம் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து வரும் வீடியோவில் பார்த்து செய்யுங்கள் நம் வீடியோவிற்கு ஆதரவு தரும் பக்தர் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி நீங்கள் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் தொடர்ந்து செய்து தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் நன்றி வணக்கம் அடுத்த வீடியோவில் நாம் பார்ப்போம்